வணக்கம் மக்களை. இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் தாங்க இருக்குது. ஒட்டன்சத்திரம் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீராமபுரம்னு இருக்குது. பாதாள செம்பு முருகன் கோயில் இருக்குது. இந்த ஏரியா தான். அந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக ஒரு நாலரை kilometre, four point four kilometre தூரத்தில் வந்து இந்த ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏழு ஏக்கர் தென்னந்தோப்பு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. வீடு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சிமெண்ட் சீட்டு போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பிளேட் அமைச்சு நம்ம காங்கிரீட்டு வீட்டுக்கும் வந்து மேலே தட்டோடு பதிப்போம்ல, அந்த தட்டோடு வந்து அந்த இரும்பு சீட்டில் உட்கார வச்சுருக்காங்க. கரெக்டாக ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. பக்காவான செட்டிங்காக இருக்குங்க. எப்போயுமே கூலிங்காக இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணியிருக்காங்க. அந்த டிசைன் வந்து அங்கே தான் போய் நான் ஃபஸ்ட்டு முறை பார்த்தேன். அதையும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன், பாருங்கள். இது சுற்றிக்கு ஏழு ஏக்கரும் சுற்றிக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கரெக்டாக செவ்வகம் சைஸில் தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. எந்த மூலையும் இழுக்கலை, எதுவும் பண்ணலை. கரெக்டாக செவ்வகமாக அமைஞ்சிருக்கு. ரோடு பீஸ் இந்த நிலத்துக்கும் மூணு பக்கமும் பார்த்திங்கன்னா மண் ரோடு பீஸ் வந்துடுதுங்க. இருபது அடி மண் ரோடு பீஸில் அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஏழு ஏக்கரில் அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்திருக்குங்க. அஞ்சு ஏக்கரில் தென்னந்தோப்பு இருக்குது. மீதி ரெண்டு ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா தேக்க மரம், செம்மரம். செம்மரம் தான் அதிகமாக இருக்குங்க. செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு மரம் வச்சுருக்காங்க. தேக்க மரம் நூறு மரம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை, சப்போட்டா, கொய்யா, வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மரம் ஒன்று இருக்குங்க. அது நல்லா பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாகனி மரங்கள் அது எல்லாமே இருக்குங்க. மகாகனி மரங்கள் பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரத்துக்குள்ளேயேவும் வச்சுருப்பாங்க. அது எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது. தேக்க மரமும் உள்ள தென்னை மரத்துக்குள்ளே வச்சுருக்காங்க அவுட்டரில். அதுவும் நல்லா பெரிய மரமாக இருக்குது. நீங்கள் இதை வீடியோவில் பார்க்கலாம். தென்னந்தோப்பு வந்து அருமையாக இருக்குங்க. சரியான பிளான் பண்ணி பாதை அமைச்சு ஒரு மரத்துக்கு ஒரு மரம் இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி டிஸ்டன்ஸு வச்சு நடவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தென்னங்காயுமே ஒவ்வொரு காயுமே ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து வீடுங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கிற வீடு. ஹாலு, கிச்சனு, பெட்ரூமு, சாமி ரூமு, போர்ட்டிகாலு எல்லா வசதியோடு அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு தான் போட்டிருக்காங்க.
இது பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமு. சாரிங்க, பெட்ரூமு அட்டாச் பாத்ரூம் கிடையாது, அட்டாச் சாமி ரூமு. மேலே பார்த்தீங்கன்னா அந்த இரும்பு லேஅவுட்டில் தட்டோடு பதிச்சிருப்பாங்க. இது சாமி ரூமுங்க. அங்கே வந்து வெத்தலை கொடி ஒன்று இருந்ததுங்க, அதையுமே எடுத்து வீடியோ போட்டிருக்கிறோம். இது வந்து தண்ணி தொட்டிங்க. மோட்ரு ஓட்டி இதில் தண்ணி வந்து ஃபுல்லாயிடும். இங்கேருந்து மாட்டுத்தொழு வந்து பக்கத்தில் இருக்குது. ஒரு ஏழு மாடு கட்டுற அளவுக்கு மாட்டுத்தொழுவும் வச்சுருக்காங்க. தென்னங்காயெல்லாம் அருமையாக இருக்குங்க. தோட்டத்துக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி பாதையை போட்டு நெட்டுக்கு நெட்டுக்கு பாதை, தோட்டம் ஃபுல்லாக நெட்டுக்கு நெட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் நாலா பக்கமும் பாதை போட்டு கரெக்டாக சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு கிணறு, மூணு போர்வெல் இருக்குங்க. தண்ணிக்கு வந்து பஞ்சம் இல்லை. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்குது. தண்ணிக்கு பஞ்சமே இல்லைங்க. அருமையான தோட்டம், மலையை ஒட்டி அமைதியான சூழலில் சூப்பரான தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. மொத்தம் ஏழு ஏக்கரு செம்மண் பூமி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதாங்க அந்த பதினஞ்சு அடி பாதைன்றது. இது தோட்டம் முழுக்கவே நெட்டுக்கு நெட்டுக்கு கிழமேற்குலேருந்து நெட்டுக்கும் பாதை போட்டிருக்காங்க. அதே மாதிரி வடக்கு தெற்கில் ரெண்டு பாதை வந்துடுதுங்க. பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி. ஏன்னா இவங்க பதினஞ்சு அடி இடம் விட்டு பாதை போட்டிருக்காங்க அப்படின்னா அது என்ன காரணம்னா, இருபத்தி அஞ்சு அடிக்கு ஒரு மரம் வச்சுருக்கனால இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவங்களால வைக்க முடிஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. தோட்டம் முழுக்க ஃபுல்லாகவே சொட்டு நீர் தாங்க. அந்த தொட்டியிலேருந்து கேட் வால் ஓப்பன் பண்ணி விட்டால் எல்லாமே சொட்டு நீருக்கு பாசனமாக, சொட்டு நீர் பாசனம் மூலியமாக எல்லா மரத்துக்கும் நீர் பாசனம் கிடைக்குதுங்க. இந்த அஞ்சு ஏக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெட்டுக்கு நாலாயிரம் காய் எடுத்துகிட்ருக்குறாங்க. வருமானம்னு பார்த்தீங்கன்னா தென்னங்காயில் மட்டும் எண்பதாயிரம் வருதுங்க. அப்புறம் இதில் எலுமிச்சை இருக்குது, வாட்டர் ஆப்பிள் இருக்குது. இதெல்லாம் வருமானம் கொடுக்க வேண்டியதுங்க. எலுமிச்சை, தேங்காய், வாட்டர் ஆப்பிள் இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக வருமானம் கொடுக்குறது. இந்த தேக்க மரம், செம்மரம் இதெல்லாமே லைசன்ஸ் வாங்கி அவங்க வந்து வருஷ வருஷம் அப்டேட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்குறாங்க.
அருமையான செம்மண்ணுங்க. இங்கே வந்து கல்லெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. மணல் மணல் மாதிரி மணல் செ செம்மண் சார்ந்து அருமையான தோட்டம். கல் வந்து பெருசாக இங்கே எதுவும் கல்லெல்லாம் கிடையாதுங்க. மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படிலாம் கல்லெல்லாம் எதுவும் இல்லை. நல்லா அருமையான மண், நல்லா மாவு போல் மண். தோப்பு வந்து பார்த்திங்கன்னா புல் எதுவும் இல்லைங்க. அந்த அளவுக்கு பரவாயில்லாமல் நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. புல்லு கில்லு இருந்துச்சு அப்படின்னா அது மெயின்டைன் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம அது தோணும். இது பார்த்திங்க அப்படின்னா தோட்டம் ஃபுல்லாக கிளியராக வச்சுருக்காங்க, சுத்தமாக இருக்குது. தோட்டம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்காங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். வடக்கு பக்கம் மட்டும் அந்த எட்ஜில் லைட்டாக பா ஷேப்பில் கொஞ்சம் கேப் இருக்கும், அது வந்து மற்றவங்க நிலம். மற்றபடிக்கு மூணு பக்கமும் ஒரே ஓர்ஸாக ஒரே நெட்டாக வந்துடுங்க. இது அந்த பாதை, பதினஞ்சு அடி பாதை. இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தி பத்து மீட்ரு வந்து மண் ரோட்டில் தாங்க வரணும். மண் ரோடு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் ரோடுங்க. மண் ரோடு வந்து பிரச்சனை இல்லைங்க. சின்ன சின்ன குழி தான் இருக்குது. மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. மலைப்பகுதின்றதுனால எல்லாம் டேப்பராக இருக்குது. பாதை வந்து தண்ணி நிற்காம ஓடிடும். எலுமிச்சை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்குது. இப்போதைக்கு நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு எலுமிச்சை மரம். ஒரு ஏக்கர் விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இதை குறைச்சி பேசிக்கலாம். நேரில் வந்து இடத்த பாருங்கள். தார் ரோட்லேருந்து வர மண் பாதை இதுதாங்க. மண் பாதை வந்து இருபது அடி அகலம். இது பக்கத்து தோட்டம். பக்கத்து தோட்டம் தென்னை நடவு பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குங்க. நன்றி மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.